அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் தொடரும் இஸ்ரேலின் வெறியாட்டம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எழுபத்தி நான்கு பாலஸ்தீனர்கள் கொன்று குவிப்பு. காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தும் கொடூரமான தாக்குதலில் எழுபத்தி நான்கு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முந்தைய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட ஐந்து பேரின் உடல்களை அவசரகால குழுக்கள் மீட்டெடுத்ததாகவும் காசா சுகாதார அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்தம் செய்யப்பட்டாலும் காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மிக கொடூரமான தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றார்கள். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் காசாவில் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் மொத்த எண்ணிக்கை ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. மேலும் ஒன்றரை லட்சம் பேர் வரை காயமடைந்துள்ளார்கள். இதேவேளை திங்கட்கிழமை அதிகாலை முதல் காசா பகுதியில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் குறைந்தது முப்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை இஸ்ரேல் இராணுவம் காசாவில் கொன்று குவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. சர்வதேச அணுசக்தி முகமை உடனான தங்கள் ஒத்துழைப்பை நிறுத்துவதற்கான சட்டமூலம் ஒன்றை ஈரான் நிறைவேற்றியுள்ளது. ஈரானில் அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து அந்த நாட்டின் அணுசக்தி தொடர்பான நிலைப்பாடு மிக கடுமையாக மாறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளார்கள். அணுவாயுதம் உருவாக்க முயற்சிக்கவில்லை என்ற போதிலும் கடந்த வாரம் ஐஏஇஏ ஈரான் அணுசக்தி ஒப்பந்தங்களை மீறியதென்ற தீர்மானத்தை நிறைவேற்றியதே இஸ்ரேலின் தாக்குதலுக்கு நேரடியாக வழிவகுத்ததாக ஈரான் குற்றம் சுமத்தியது. ஐஏஇஏ இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு மறைமுக தூதர் போல செயற்படுவதாகவும் ஈரானுக்கு எதிரான சதி திட்டங்களில் அவர்களுக்கும் பங்கிருப்பதாக மொசாட்டிடமிருந்து ஈரான் கைப்பற்றிய முக்கிய ஆவணங்களில் ஈரான் அறிந்திருந்தமையும் வெளிப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் ஈரான் அணுத்தளங்கள் மீது தாக்குதல் நடந்த போதும் அதை கண்டிக்க கூட முன்வராமல் ஐஏஇஏ தங்களது நம்பகத்தன்மையை விற்றுவிட்டதாக ஈரான் நாடாளுமன்ற தலைவர் பகிரங்கமாக குற்றம் சுமத்தினார். இதன் காரணமாக ஈரான் அணுசக்தி அமைப்பு ஐஏஇஏ உடனான ஒத்துழைப்பை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. இதன்படி கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்படாது, ஐஏஇயின் ஆய்வாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படாது மற்றும் அது தொடர்பான அறிக்கைகள் அனுப்பப்படாது என்று நாடாளுமன்றத்தில் புதிய சட்டமூலத்தையும் ஈரான் கொண்டு வந்தது. அத்துடன் இந்த சட்டத்தின் மொத்த அம்சங்களுக்கும் ஈரான் தேசிய பாதுகாப்பு குழு ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் ஈரான் தற்போது சமாதான அணுசக்தி திட்டம் என்ற பெயரில் மேலும் வேகமாக திட்டங்களை முன்னெடுக்கும் என்று அறிவித்துள்ளது. மேலும் தாங்கள் நிச்சயமாக அணுசக்தி தொடர்பான தங்கள் பார்வையை மாற்றப்போவதாகவும், ஆனால் அது எந்த திசையில் என்பதை இப்போது சொல்ல முடியாது என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார்.
ஈரான் ஆக்கபூர்வமான செயற்பாடுகளுக்கு யுரேனியம் செறிவூட்டலை மேற்கொள்வதாக மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் அமெரிக்காவிடம் வலியுறுத்தியுள்ள போதிலும் திட்டமிட்டு ஈரானின் உடைய அணு உலைகள் மீது இஸ்ரேல் அமெரிக்கா நடத்திய கொடூர தாக்குதல்களினால் ஈரான் தன்னுடைய கொள்கைகளை மறுபரிசீலனை செய்திருப்பதுடன் விரைவில் அணு ஆயுதங்களை உருவாக்கும் என்று சர்வதேச வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதற்கு ஏற்ற வகையில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்க வேண்டும் என டெஹ்ரானில் இடம்பெற்ற வெற்றி கொண்டாட்டத்தில் ஈரானிய மக்கள் அரசுக்கு பகிரங்கமாக கோரிக்கை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் அணுசக்தி திட்ட தாக்குதல் விவகாரம் ட்ரம்பின் வெற்றி உரிமைக்கு பென்டகன் மறுப்பு, கடும் அதிர்ச்சியில் இஸ்ரேல் டொனால்ட் ட்ரம்ப். நெதர்லாந்தில் நடந்த நேட்டோ உச்சி மாநாட்டின் போது ஈரானின் அணுசக்தி திட்டம் முழுமையாக அளிக்கப்பட்டது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் கூறியுள்ளார். இதன்போது டெஹ்ரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா இஸ்ரேல் கூட்டு தாக்குதல்கள் மேற்கொண்டமை தொடர்பில் பென்டகன் வெளியிட்ட அறிக்கையையும் அவர் நிராகரித்துள்ளார். நெதர்லாந்தின் தலைநகரில் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ருட்டோவுடன் இணைந்து பேசிய ட்ரம்ப் இது முழுமையான அணுசக்தி அளிப்பு என்று நம்புகின்றேன் என்று குறிப்பிட்டார். ஆனால் அமெரிக்காவின் பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பு நடத்திய துல்லியமான தகவல்களின் அடிப்படையில் அமெரிக்க மத்திய இராணுவ தலைமையகம் மேற்கொண்ட பகுப்பாய்வுகள் தாக்குதல் தொடர்பான செயல்திறன் குறித்து மிகப்பெரிய சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் ஈரானின் போர்ட்டோ அணு உலையின் மிக அடியிலிருந்த ஆழம் காரணமாக அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டுகளினால் அவற்றை முற்றாக அழிக்க முடியவில்லை என்ற செய்திகளும் தற்போது வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்ல, ரஷ்யாவின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் டிமிட்ரி மெட்வேடேவ் ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் ஈரானின் அணுசக்தி திட்டம் அமெரிக்காவால் அழிக்கப்பட்டதா என்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நிச்சயமாக இல்லை என்றே கூற முடியும் என தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல அமெரிக்கன் சிஐஏ அறிக்கைகளும் ஈரானின் அணுசக்தி அமைப்பை முற்றாக அழித்திருப்பதாக ட்ரம்ப் நெதன்யாகு கூற்றை மறுத்திருப்பதுடன் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கும் திறனை தற்போதும் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டிருப்பது ட்ரம்ப் நெதன்யாகுவின் அறிக்கைகளுக்கு நேர்மாறாகவும் அவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுப்பதாகவும் அமைந்திருப்பதாக பலரும் குறிப்பிட்டுள்ளார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த வாரம் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாகவும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் என்றும் தெரிவித்துள்ளார். நேட்டோ உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த அமெரிக்காவின் தாக்குதல்களை அடுத்து அணுசக்தி ஒப்பந்தம் அவசியமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கில் சமீபத்தில் அதிகரித்த பதற்றங்களுக்கு முன்னர் ஈரானுடனான பேச்சுவார்த்தைகளில் கோரப்படாத அதே வகையான உறுதிமொழிகளை தனது நிர்வாகம் கேட்கும் என்றும் ட்ரம்ப் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அத்தகைய ஆவணத்தில் ஈரானியர்களை அமெரிக்கா கையெழுத்திடச் செய்ய முடியும். அத்தகைய ஒப்பந்தம் இடைத்தரகர்கள் மூலம் அல்ல, அமெரிக்கா அதில் நேரடியாக இறங்கும். இது ஈரான் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான விருப்பத்தை பொறுத்ததென்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பினுடைய அறிவிப்புகள் குறித்தோ அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் குறித்தோ எந்த ஒரு தகவலையும் ஈரான் இதுவரை வெளியிடவில்லை.
தென் அமெரிக்காவில் அமைந்துள்ள நாடு கொலம்பியா. இந்நாட்டில் போதைப்பொருள் கும்பல்கள் அதிகளவில் செயல்படுகின்றன. போதைப்பொருள் விற்பனை, கடத்தல் உட்பட பல்வேறு நடவடிக்கையில் இந்த கும்பல்கள் ஈடுபட்டு வருகின்றன. இந்த போதைப்பொருள் கும்பலை ஒழிக்க அந்நாட்டு போலீசார், இராணுவம் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இந்நிலையில் அந்நாட்டின் எல் தம்ரோ நகரில் உள்ள மலைப்பகுதியில் போதைப்பொருள் தயாரிக்கப்படுவதாக பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் கடந்த சனிக்கிழமை அப்பகுதிக்கு இராணுவ வீரர்கள் சென்று தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டார்கள். அப்போது அங்கிருந்த போதைப்பொருள் கும்பல் இராணுவ வீரர்களை சிறைப்பிடித்து அவர்களை கடத்தி சென்று மொத்தம் ஐம்பத்தி ஏழு இராணுவ வீரர்களை கடத்தி சென்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்கள். அவர்களின் நிலை என்ன என்பது குறித்து தெரியாத நிலையில் அந்த மலைப்பகுதியில் கூடுதல் இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டு தேடுதல் பணி துரிதமாக நடைபெற்று வருகின்றது. போதைப்பொருள் கும்பலினால் ஆயுதம் தாங்கிய ஐம்பத்தி ஏழு இராணுவத்தினர் கடத்திச் செல்லப்பட்ட சம்பவம் கொலம்பியா முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அணுகுண்டுகளை தாங்கும் திறனுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்க உள்ளதாக பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். நெதர்லாந்தில் நடைபெறும் நேட்டோ அமைப்பின் மாநாட்டில் நேற்று பேசிய பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர், அணுகுண்டுகளை தாங்கும் திறனுடைய F twelve, F thirty five ரக போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து தங்கள் அரசு வாங்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் நேட்டோ நாடுகளின் வான்வழி அணுசக்தி படை மேலும் பலம் பெறும் என கூறப்பட்ட நிலையில் இதனை நேட்டோ அமைப்பின் பொதுச் செயலாளரும் வரவேற்றுள்ளார். நேட்டோ அமைப்பில் உள்ள அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய மூன்று நாடுகள் மட்டுமே அணுசக்தி தளபாடங்களை கொண்டுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பனிப்போர் முடிவடைந்த பின்னர் வான்வழியாக வீசப்படும் அணு ஆயுதங்களை படிப்படியாக நிறுத்திய பிரிட்டன் நீர்மூழ்கி கப்பல் சார்ந்த அணு ஆயுத தளபாடங்களை மட்டுமே தற்போது கொண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த மாநாட்டில் சுமார் தொண்ணூற்றி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான முன்னூற்றி ஐம்பது வான்வழி பாதுகாப்பு ஏவுகணைகளை உக்ரைன் அரசுக்கு வழங்குவதாக பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். முன்னதாக நாட்டின் தேசிய வருவாயிலிருந்து சுமார் இரண்டு புள்ளி மூன்று சதவீதத்தை பிரிட்டன் அரசு பாதுகாப்பு துறையில் முதலீடு செய்து வருகின்றது. இந்த முதலீடானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டு புள்ளி ஆறு சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவ செலவினங்களை அதிகரிக்க நேட்டோ நாடுகளின் தலைவர்கள் ஒப்புதல். அமெரிக்கா, கனடா மற்றும் ஐரோப்பிய கண்டத்தில் உள்ள நாடுகள் ஒன்றிணைந்து நேட்டோ என்ற இராணுவ கட்டமைப்பை உருவாக்கியுள்ளார்கள். இதில் உள்ள நாடுகள் தங்களின் ஒருங்கிணைந்த பாதுகாப்பிற்காக ஆண்டுதோறும் பணம் ஒதுக்கும் இந்த நிதி இராணுவ செலவினம் என்று அழைக்கப்படுகின்றது. நேட்டோவிற்கு அமெரிக்கா தான் அதிகளவில் பணம் ஒதுக்கி வந்தது. டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பின்னர் மற்ற நாடுகளும் அதிகளவில் நேட்டோவின் இராணுவ செலவினத்திற்கு செலவழிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இல்லையென்றால் நேட்டோவிலிருந்து வெளியேறுவதாக அவர் மிரட்டல் விடுத்தார். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் ஒவ்வொரு நாடும் அதன் ஜிடிபியில் ஐந்து சதவீதம் செலுத்த வேண்டும். தங்களால் அவ்வளவு தொகை செலவழிக்க முடியாது என ஸ்பெயின் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் இந்த தீர்மானத்திற்கு முப்பத்தி இரண்டு நாடுகள் ஒப்புக்கொண்டுள்ளன. தனிப்பட்ட மற்றும் கூட்டு கடமைகளை உறுதி செய்ய ஒருங்கிணைந்த பாதுகாப்பு தேவைகளுக்காக ஜிடிபியில் சதவீதம் ஐந்து சதவீதம் முதலீடு செய்ய நேட்டோ நாடுகள் ஒப்புக்கொண்டுள்ளதாக நேட்டோ மாநாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் தன்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நேட்டோ நாடுகளுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவித்துள்ளார். ஈரானில் இஸ்ரேல் நடத்திய கண்மூடித்தனமான தாக்குதலில் அறுநூற்றி இருபத்தி ஏழு பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரானிய பிரதேசத்தின் மீதான இஸ்ரேலின் வலிந்த தாக்குதல்களில் புதுப்பிக்கப்பட்ட இறப்பு எண்ணிக்கையை ஈரான் சுகாதார அமைச்சகம் அதிகாரபூர்வமாக வெளியிட்டுள்ளது. எக்ஸ் தள பதிவில் கொசைன் கெர்மர் இஸ்ரேலிய தாக்குதலில் அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். நான்காயிரத்தி எண்ணூற்றி எழுபது பேர் காயமடைந்துள்ளார்கள். காயமடைந்தவர்களில் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. தெஹ்ரானில் அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளது. அதைத் தொடர்ந்து கெர்மான்சா, குஜஸ்தான், லோரஸ்தான் மற்றும் இஸ்பகான் ஆகிய பிரதேசங்களில் குறிப்பிடத்தக்க இழப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதில் இருபத்தி ஒன்பது குழந்தைகளும் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக ஈரான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.